இந்த மாதிரி ஒரு தடவை அவரைக்காய் கிரேவி செஞ்சு பாருங்கள், திரும்ப திரும்ப செய்வீங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்பவே ஈஸியாகவும் செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அடுப்பில் கடாய் வச்சுக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருந்தால் போதும். ஏன்னா நம்ம வெங்காயம் போட்டு வணக்க தான் போகிறோம். இந்த அளவுக்கு ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். நீங்கள் பெரிய வெங்காயமும் எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயத்தில் செஞ்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வணக்கு வணக்கிக்கலாம். ரொம்ப வெங்காயம் வந்து ரொம்ப வணங்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு பிஞ்ச் அளவுக்கு சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு டு ஆறு குருமிளகு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு வணக்கு வணக்கிக்கலாம். இப்போ சின்ன தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி மூணு ஆட் பண்ணியிருக்கேன். இதே கொஞ்சம் பெரிய தக்காளினா ரெண்டு ஆட் பண்ணால் போதும். கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணன்ட்டு இல்லை, ஏன்னா நம்ம வந்து நம்ம அரைக்க தான் போகிறோம். அதனால் இந்த மாதிரி பாக்ஸ் பாக்ஸாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு வணக்கு வணக்கிக்கோங்க. தக்காளி வெங்காயம் மீடியம் மீடியமாக வந்து நம்ம வந்து வணங்கினா போதும். ஏன்னா நம்ம வந்து அரைக்க போகிறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து வணங்கினா போதும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். ஆறிடுச்சு. இப்போ அதே கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ கருவேப்பிலை தழை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அவரைக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சுக்குள்ளே அவரைக்காய் ஆட் பண்ணியிருக்கேன். மீடியம் சைஸ் இருக்க அவரைக்காய் எடுத்து பாக்ஸ் பாக்ஸாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அவரைக்காய் குழம்பு பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், ஒன்றரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். கரம் மசாலா கால் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. காரம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படின்னா ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க மிளகாய்த்தூள். அப்போ காரம் கரெக்டாக இருக்கும். நான் ஒன்றரை ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ அரைச்சி வச்சுருக்க நம்ம வெங்காயம் தக்காளி விழுது ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா அவரைக்காய் நல்லா வெந்து வரணும். அதனால் இந்த அளவுக்கு தண்ணி வேணும். அப்போவும் கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது.
இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கொதி வந்ததுன்னா உங்களுக்கு பத்தே நிமிஷத்தில் சூப்பரான அவரைக்காய் கிரேவி ரெடி ஆயிரும். எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக நம்ம அவரைக்காய் கிரேவி ரெடி ஆயிருச்சு. மல்லித்தழையை தூவி இறக்குனிங்கன்னா ரொம்பவே டேஸ்டான அவரைக்காய் குழம்பு ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.